கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பன்னிரெண்டு பதிமூன்று வசனங்கள். இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களும் கொள்ளுகிறவர்களும் ஆகிய யாவரையும் வெளியே துரத்தி காசுக்காரருடைய பலகையும் புறா விற்கிறவர்களின் ஆசனங்களையும் கவிழ்த்து, என்னுடைய வீடு ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கிறது, நீங்களோ அதை கள்ளர் குகை ஆக்கினீர்கள் என்றார். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சில நேரங்களில் நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று தீர்மானம் எடுப்போம். ஆனால் அப்பொழுதுதான் அநேக பாவம் செய்ய முடியாத காரியங்கள் நம்ம வாழ்க்கையில சம்பவிக்கும். இப்போ இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயம் என்னவா டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிருக்குன்னா, அது ஒரு கள்ளர் குகையாக வணிகம் பண்ற இடமாக மாறிச்சு. ஒரு மார்க்கெட் பிளேஸாக அது மாறிச்சு. இது ஏன் மாறிச்சுன்னா, தங்களுடைய சுய லாபத்துக்கென்று அந்த ஜனங்க தேவனுடைய ஆலயத்தை புறா விற்கிறதுக்கும் காசுக்காரங்களும் அங்கே வந்து வியாபாரம் பண்ணதுக்கும் ஒரு இடமாக அதை பயன்படுத்தினாங்க. இதை தேவன் பார்த்தாரு, சவுக்கெடுத்தார். ஹல்லேலூயா. சில நேரங்களில் நமக்கு கோபம் வரும். ஆமீன். நீங்கள் அந்த கோபத்தை அடக்கி வைக்கணும். ஆமீன். தேவ பிள்ளைங்க கோபத்தை அடக்கி வைக்கணும் தான் பைபிள் சொல்லுது. ஆனாலும் இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன செய்யறாரு தெரியுமா? கோபப்படுறார். ஏன்னா பரிசுத்தமா இருக்கிற இடத்த அவங்க பரிசுத்த குலைச்சல் ஆக்குறாங்க. ஆமென். இதனால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கோபப்பட்டு சவுக்கெடுத்து அதை எல்லாவற்றையும் கவிழ்த்து போட்டு அந்த இடத்தை சுத்திகரிச்சு அங்க இருக்கிறவங்களாம் விரட்டி அடிக்கிறார். என்னுடைய ஆலயம் இது, என்னுடைய ஜெப வீடு, இதை நீங்க எப்படி கள்ளர் குகையாக மாற்றினீங்க? நாம தாங்க அந்த ஆலயம். ஹல்லேலூயா. நம்ம சரீரம் தான் அந்த ஆலயம். நாம கூட நம்முடைய சரீரத்தை பலவிதமான சூழ்நிலையில அசுத்தமாக மாற்றிக்கொள்கிறோம். ஆமென். ஆண்டவர் நமக்கு கிரேஸ் டைம் கொடுத்துட்டே இருக்கிறார். வேலிடிட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் அந்த கிரேஸை வாங்கிட்டு கிருபையை வாங்கிட்டு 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 பலவிதமான சூழ்நிலையில அசுத்தமாக மாறிவிடுகிறோம். ஒரு நாள் ஆண்டவர் சவுக்கெடுத்தார். ஹல்லேலூயா. நம்ம எங்க போங்க பிரியமானவர்கள்? நாம் மனம் திரும்பி நம்முடைய ஆலயத்தை பரிசுத்தமாய் நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். பரிசுத்த பாதையில் நாம் நடக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தமாக இருக்கின்றது. ஹல்லேலூயா. மார்க்கு சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து ஆறு வரைக்கும் நீங்க வாசிக்கும் பொழுது, ஜெப ஆலயத்தில் சூம்பின கையுடைய மனுஷனை கண்டார். அந்த கை சுருங்கி வளைந்து நெளிந்து இருக்கிறது. அந்த நாள் ஒரு ஓய்வு நாள். இப்போ அங்க பரிசேயர்கள்லாம் இருக்கிறாங்க. ஆண்டவரை எப்படியாவது சோதிச்சு பார்க்கறது அவங்களுக்கு வேலை. ஆனாலும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்தார் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்ப அவருடைய இருதயம் எப்படிமா இருக்குது? கடினமாக இருக்கிறது, பிடிவாதமாக இருக்கிறது. அந்த கல்லான இருதயத்தை தான் நாம் எடுத்து போட்டு சதையான இருதயத்தை எங்களுக்கு தாரும் ஆண்டவரே நாமும் கூட கேட்கணும். சில நேரங்களில் நாமும் கூட கடுமையாக நடந்துக்கிறோம் இல்லையா? ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த இடத்துல மனதுருகிறார். அங்க கோபப்பட்ட ஆண்டவர் இங்க மனதுருகிறாங்க. ஹல்லேலூயா. ஓய்வு நாளில நான் சுகப்படுத்தக்கூடாதா? ஏன் அவன் அற்புதம் நடக்கக்கூடாதா? ஹல்லேலூயா. ஆகவே தனக்கென சட்டத்தை வகுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க தான் இந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள். இயேசு அவர்களுக்கு வெட்கப்படும்படிக்காக அந்த நாளில அற்புதம் செய்தார். தீமை செய்வதோ உயிரை காப்பதோ அழிப்பதோ எது நியாயம்? ஓய்வு நாளில் இதெல்லாம் செய்யக்கூடாதா? இதெல்லாம் கேட்டுட்டு அவர்கள் பேசாமல் இருந்தாங்க. ஆண்டவர் சொல்ல உடனே உன் கையை நீட்டுப்பா. ஹல்லேலூயா. அவன் கையை நீட்டினா அது மறு கையை போல சுத்தமாயிற்று. ஆமென். நம்முடைய ஊழியங்களில் நம்முடைய வாழ்க்கையில தடைகளை கொண்டு வருகிறது அநேகர் வருவாங்க. ஆனால் உன் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு, உன்னுடைய ஆலயத்தை நீ சுத்தமாக வைத்துக்கொண்டு, உன் இருதயத்தை பாதுகாப்பாக வைத்துக்கொண்டு, அதை அசுசிப்பாகாதபடிக்கு நீங்க காத்துக்கொண்டீங்கன்னா நிச்சயமாகவே தேவனுடைய திட்டங்கள் தீர்மானங்கள் வாழ்க்கையில வெளிப்படும். மனிதனுக்கு பயப்படுறது கண்ணியை வருவிக்குங்க, கர்த்தருக்கு பயந்துருங்க. இயேசு கொல்ல வேண்டும் என்று ஆலோசனை செய்தாங்க. அந்த நாளில் இயேசு கிறிஸ்துவே கொலை செய்ய வேண்டும் என்று ஆலோசனை பண்ணாங்க. அவர் தடைகளை உடைத்து எதிரிகளை மேற்கொண்டு தம் ஊழியத்திற்கு எல்லா காரியங்களும் தேவையான காரியங்களும் செய்து முடித்தார். சபைகளிலே இந்த நாட்களில் நாம் தேவநாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். உங்கள் வீட்டில் தேவநாமத்தை மகிமைப்படுத்த வேண்டும். உங்கள் இதயத்தை, உங்களுடைய ஆலயத்தை, உங்களுடைய சரீரத்தை பரிசுத்தமாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கள்.